தேவனை நாம் ஏமாற்ற முடியாது. அவர் ஞானம் உள்ளவர். தேவன் தன்னுடைய ஜனங்களுக்கு சில அடையாளங்களை வைத்திருக்கிறார். முத்திரையை அவர்கள் மேல் பதித்திருக்கிறார். அந்த முத்திரை என்ன என்று விளக்கமாக ரெண்டு தீமோத்தியில் பவுல் எழுதுகிறார். ரெண்டாம் அதிகாரத்திலே, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன். அதுதான் அதற்கான முத்திரை. அவனிடம் இந்த முத்திரை இல்லாவிட்டால் தேவன் அவனை கனவீனமான பாத்திரமாக நடத்துகிறார். இந்த முத்திரை உள்ளவனை கனமுள்ள பாத்திரமாக நடத்துகிறார். ஒரு வீட்டிலே கனத்துக்குரிய பாத்திரமும் உண்டு, கனவீனத்துக்குரிய பாத்திரமும் உண்டு. வெள்ளியும் பொன்னினாலுமான பாத்திரங்கள் கனத்துக்குரியதாக இருக்கும். சில கனவீனமான பாத்திரங்கள் மண்ணினாலும் மரத்தினாலும் செய்யப்பட்டிருக்கும். கனவீனமான பாத்திரத்தை கனத்துக்குரிய பாத்திரமாக பயன்படுத்த முடியாது. பொன்னினாலான பொருளை அதற்கான இடத்தில் தான் வைப்பார்கள். மண் சட்டியை எடுத்துக்கொண்டு அலமாரிலே வைக்க முடியாது. அதே போல் பொன்னினாலான பொருளை கொண்டு அழுக்கு பாத்திரத்தை சுத்தம் பண்ண உபயோகிக்க முடியாது. கனவீனமான வேலையும் உண்டு, கனத்துக்குரிய வேலையும் உண்டு ஒரு வீட்டிலே. இவர் வீடு என்று சொல்வது இந்த உலகத்தைத்தான். அதற்கான எஜமான் தேவன். தேவன் மனுஷர்களை பயன்படுத்துவது அவனவனுடைய பரிசுத்தத்தை பொறுத்து. கர்த்தருடைய ஜனம் என்பது உறுதியான அஸ்திபாரத்தை கொண்டது. அந்த உறுதியான அஸ்திபாரம் என்ன? பரிசுத்தம். அவன் அநியாயமான எதையும் விட்டு விலகுகிறான். அநியாயத்தை விட்டு விலகாத எவனும் பரிசுத்தம் இல்லாதவன். அவனை தேவன் கனமான வேலைக்கு பயன்படுத்த முடியாது. அவனை கனவீனமான வேலைக்குத்தான் பயன்படுத்த முடியும். இதை ஒரு உதாரணம் கொண்டு விளக்குகிறேன். மோசேயும் ஒரு மனுஷன்தான், பார்வோனும் ஒரு மனுஷன்தான். மோசே அநியாயத்தை விட்டு விலகிற மனுஷன், சுத்த இருதயத்தோடு தேவனை தொழுது கொள்கிறவன், நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் தேடுகிறவன். இப்படி விளக்கமாக சொன்னால்தான் புரியும். அநியாயத்தை விட்டு விலகிறவன் என்று சொல்வதை காட்டிலும் இச்சை இல்லாதவனாக சுத்த இருதயத்தோடு நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் நாடுகிறவன். இதுதான் தேவனுடைய அஸ்திபாரம், அதற்கான முத்திரை. இந்த குணங்கள் நீதி, விசுவாசம், அன்பு, சமாதானம். இவனிடம் அநியாயம் இல்லை என்பதற்கு அடையாளம் சுத்த இருதயம். இவனைத்தான் தேவன் தெரிந்தெடுத்து தன்னுடைய கனமான வேலைக்கு பயன்படுத்துகிறார். கனவீனமான பாத்திரம் பார்வோன். அவனிடம் அகம்பாவம் இருந்தது, இருமாப்பு இருந்தது, பெருமை இருந்தது. கொலையும் கொள்ளையும் செய்வதற்கு அஞ்ச மாட்டான். இவன் கனவீனமான பாத்திரம். இதனால் தேவன் அவன் இருதயத்தை கடினப்படுத்தினார். கடினப்படுத்தியது யார்? தேவன். அவனை கடினப்படுத்தினபடினாலே அவருடைய மகிமையை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த அவனை பயன்படுத்தி கொண்டார். இந்த பத்து வித அற்புதங்களையும் செய்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பின் வந்த உலகத்தில் இருக்கிற சகல மனுஷர்களுக்கும் தன்னுடைய மகிமையை காண்பிக்க பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். செங்கடலை இரண்டாக பிளந்து அத்தனை வல்லமை நிறைந்த பலவான்களான பார்வோனின் சேனையை தண்ணீரை கொண்டு அழித்தார். எவ்வித ஆயுதமும் இன்றி நிராயுதபாணியாக நின்ற இஸ்ரவேல் ஜனங்களை அந்த தண்ணீரிலிருந்து விலக்கி மீட்டார். இதுதான் தேவன் செய்த கிரியை. ஒருவனை கடினப்படுத்துகிறார், மற்றவனுக்கு இறங்குகிறார். இது யாருக்கு இறங்குகிறார், யாரை கடினப்படுத்துகிறார் என்பது நம் கையில் இருக்கிறது. நாம் அநியாயத்தை விட்டு விலகுகிறவர்களாக இருந்தால், சுத்த இருதயத்தோடு தேவனை தொழுது கொண்டோமானால், இச்சைக்கு இடங்கொடாமல் இருந்தால், நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் கற்றுக்கொள்வோம். இதுதான் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம். இவர்கள் தன்னுடைய ஜனங்கள் என்று வசனத்திலே பவுல் எழுதுகிறார். தேவன் தம்முடைய ஜனங்களை அறிந்திருக்கிறார் என்றும் அவர்கள் அநியாயத்தை விட்டு விலகுவார்கள் என்பதும் அதற்கான முத்திரையாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆக இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், நம் கையில்தான் நம்முடைய முடிவு இருக்கிறது. தேவன் நம் இருதயத்தை கடினப்படுத்துகிறாரா அல்லது அவருடைய இரக்கத்தை நமக்கு தருகிறாரா என்பதுதான் இதில் கண்டுபிடிக்க வேண்டும். நாம் அநியாயத்துக்கு இடம் கொடுத்து அதற்கு சாக்குப்போக்கு சொல்லிக்கொண்டு ஏமாற்றி கொண்டிருப்போமானால் ஏமாறுவது தேவனல்ல, நாம் தான். அவர் நம் இருதயத்தை கடினப்படுத்துவதற்கு நாமே இடமளிக்கிறோம். ஆதாமை பாருங்கள்.
அவன் ஆரம்பத்திலே இந்த பூமிக்கு ராஜாவாக தேவன் நியமித்தார். ஆனால் அவன் இருதயம் சுத்தமாக இல்லை. அதனால் கீழ்ப்படியாமல் போவதை தெரிந்து கொண்டான். தேவன் சொன்னபடி அவன் அதே நாளில் மரிக்கவும் இல்லை. ஏதேன் தோட்டத்தை விட்டு அவனை துரத்தி விட்டார். தொள்ளாயிரம் வருடங்கள் வாழ்ந்தான். மரணம் அந்த பழத்தை சாப்பிடும் நாளிலே சம்பவிக்கும் என்று சொல்லியிருந்தும் அவன் மரிக்கவில்லை. எவ்வளவு அகம்பாவம் அவனுக்கு உண்டாயிருக்கும். தேவன் சொன்னபடி எனக்கு நடக்கவில்லை என்று. தொண்ணூறு வருடங்களே நமக்கு பெரிய நீண்ட காலம். ஆனால் தொள்ளாயிரம் வருடங்கள் என்பது நம்மால் கற்பனை செய்து பார்க்கக்கூட முடியாத நீண்ட காலம். தொள்ளாயிரம் வருடம் அவன் உயிரோடு இருந்தான். பின்பு ஒரு நாள் வந்தது, அவன் செத்து போனான். ஆனால் மரித்து விட்டான். தேவன் சொன்ன வார்த்தை அவனுக்கு நடந்து விட்டது. அதுதான் ஆச்சரியம். தேவன் இருதயத்தை கடினப்படுத்தினாலும் அவர் சொன்ன வார்த்தை நடந்தே தீரும். யாரை அவர் கடினப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவளை அவர் கடினப்படுத்துகிறார். யாருக்கு இரக்கமாக இருக்க சித்தமாயிருக்கிறாரோ அவர்களுக்கு அவர் இரக்கமாக இருக்கிறார். நாம் எந்த கட்சி என்பதுதான் கேள்வி. நம்முடைய துணிகரம் அதற்கு தீனி போட்டோமானால் ஆதாமை போல தேவ வார்த்தை நிறைவேறவில்லை என்று நாம் அசட்டையாக வெகுகாலம் வாழ்ந்து விடலாம். ஆனால் முடிவு நிச்சயம் உண்டு. மரணம் சம்பவித்தே தீரும். இன்று ஆதாமுடைய நிலை பரிதாபம்தான்.
பூமிக்கு ராஜாவாக என்றென்றும் வாழ வேண்டிய ஆதாமுடைய நிலை பரிதாபம்தான்.
அதே போலத்தான் நம்மிடம் சுத்த இருதயம் இல்லாவிட்டாலும் தேவனால் தூக்கி எறியப்படுவோம். அதற்கு சிறந்த உதாரணம் யூதாஸ் காரியோத்து. அவன் பொருளாசை உடையவனாக இயேசுவின் பின்னடியே வந்தான். எவ்வளவு அபத்தம், எவ்வளவு ஆபத்து! நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டிய இடத்திலே அவரை கொண்டு காசு சம்பாதிக்க தீர்மானித்து விட்டான். காசு சம்பாதித்து விட்டான். முடிந்து விட்டது. தேவ சித்தம் அவனை கொண்டு நிறைவேறிவிட்டது. இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுக்க ஒரு பாத்திரமாக யூதாஸ் காரியத்தை தேவன் பயன்படுத்தி கொண்டார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவது தேவ சித்தத்தின்படி நடந்தது என்றாலும் அதற்கு பயன்படுத்தப்பட்ட பாத்திரமாக யூதாஸ் காரியோத்து இருந்தான் என்பதற்காக அவனை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவனுடைய பாவம் அவன் தலையின் மேல் வந்தது. அவன் புறக்கணிக்கப்பட்டான். நிர்கதியில் தன்னை தானே மானாண்டு கொண்டு நின்று செத்து போனான்.
அவனால் அவன் செய்த பாவத்தை தாங்க முடியவில்லை. அதற்காக தேவனிடமிருந்து இரக்கத்தையும் பெற முடியவில்லை. செத்து போனான். அவன் காலங்கள் முடிந்துவிட்டது. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தன்னை சுத்த இருதயத்தோடு காத்து கொள்ளாததினால் அவனுடைய நிலை இது. தேவனை ஏமாற்றுவது எவ்வளவு பெரிய ஆபத்து என்று நமக்கு புரிய வேண்டும். சுத்த இருதயம் முக்கியம். அவரை ஏமாற்ற நினைத்தால் நம்முடைய முடிவும் யூதாஸ் காரியத்தை போலத்தான். யூதாஸ் காரியத்து தேவ சித்தத்தை தான் செய்தான், காட்டி கொடுத்தான். ஆதாம் தேவ சித்தத்தை தான் செய்தான். கீழ்ப்படியாமையினாலே இந்த உலகத்திற்கு பாவத்தை கொண்டு வந்ததால் பின்பு இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டு இந்த உலகத்தை பாவத்திலிருந்து விடுதலாக்க அவர் மகிமைப்பட காரணமாக விளங்கினான். ஆதாம் கீழ்ப்படியாமல் போவது தேவனுடைய திட்டம்தான் என்றாலும் அதற்கு காரணமாக விளங்கின ஆதாம் அவன் கீழ்ப்படியாமைக்கு உரிய தண்டனையைத்தான் பெற்றான், மரணம். தன்னை சுத்தவானாக காக்காவிட்டால் தேவனே நமக்கு எதிரியாக வந்து நம்மை கனவீனமான பாத்திரமாக பயன்படுத்திக் கொள்வார். தேவனுடைய வீட்டிலே கனத்துக்குரிய பாத்திரமும் உண்டு, கனவீனமான பாத்திரமும் உண்டு. கனத்துக்குரிய பாத்திரம் கனத்துக்குரிய வேலைக்கும், கனவீனமான பாத்திரம் கனவீனமான வேலைக்கும் தான் பயன்படுத்தப்படும். கனவீனமான வேலைக்கு பயன்படுத்தி கொள்ளப்பட்டவர்கள் இவர்கள் ஆதாம், யூதாஸ் காரியத்து, பார்வோனும் உட்பட. தேவனே பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார் என்றால் நாம் எம்மாத்திரம்? நம் இருதயத்தையும் தேவன் கடினப்படுத்தத்தான் செய்வார். நம்மை அநியாயத்திலிருந்து நீக்கி சுத்த இருதயம் உள்ளவர்களாக இச்சைக்கு இடம் கொடாதபடி காத்து கொண்டால் தேவனுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆதாமிடம் இருந்தது ஒரு இச்சை, பார்வோனிடம் இருந்தது ஒரு இச்சை, யூதாஸ் காரியத்திடம் இருந்ததும் ஒரு இச்சை. பல விதங்களிலே மனுஷர்கள் இச்சையினாலே பாதிக்கப்பட்டபடினால்தான் இன்றும் சத்தியம் மறைந்து கிடக்கிறது. கனவீனமானவர்கள் கையில் கடினப்படுத்தப்பட்டவர்களால் இன்று மறைந்து கிடக்கிறது. தேவன் சுத்த இருதயம் உடையவர்களைத்தான் தன்னுடைய அஸ்திபாரமாக பார்க்கிறார். அவர்களுக்குத்தான் விசுவாசத்தையும் நீதியையும் அன்பையும் சமாதானத்தையும் கற்றுத்தருகிறார். அவர்களுக்குள்ளிருந்து தான் கிறிஸ்து வெளிப்படுகிறார். நாம் யாரென்று நாமே நாமே நிதானித்து பார்த்து கொள்வோம். சுத்த இருதயத்தோடே இச்சைக்கு நீங்களாகி விசுவாசத்தையும் நீதியையும் அன்பையும் சமாதானத்தையும் தேடுவர்களோடே நாம் தேடினோமானால் ரட்சிக்கப்படுவோம்.
ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் நான் பேசின வார்த்தைகள் எல்லாம் இருக்கின்றன.